Every single day, I'm gonna make.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வந்து பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க, பொங்கல் கொண்டாடியாச்சு. அடுத்தது மாட்டு பொங்கலும் கொண்டாடி இருப்பீங்க. இன்றைக்கி வந்து கரிநாள். கரிநாளுக்கு எல்லாருமே மட்டன் எடுத்து குழம்பு வச்சுருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஒரே மட்டன் குழம்பு வாசனையாக அடிக்குது, சூப்பராக இருக்குது. நான் காலையிலே போய் மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். செம்ம கும்பல் கடையில். எல்லாருமே மட்டன் எடுக்க தான் வந்திருந்தாங்க. மட்டனு சிக்கனு எல்லாமே வாங்கி இன்றைக்கி சமைப்பாங்க பார்த்தீங்களா கரிநாளுக்கு. அதனால் எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் மட்டன் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் மட்டன் குழம்பு. ஸ்பெஷல் மட்டன் குழம்புன்னா எப்படின்னா, காராமணி பயிரும் மட்டனும் உருளைக்கிழங்கும் போட்டு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். மொச்சக்காய் போட்டு வைப்பேன். பச்சை மொச்சை சீசனு, காராமணி சீசன். இப்போது பச்சையாகவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி காராமணி பயிர் பச்சையாக வாங்கிட்டு வந்து உரித்து மட்டனோட சேர்த்து குழம்பு வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேன்றதை நீங்களும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி மட்டன் குழம்பு வந்து காராமணி பயிரும் மட்டனும் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். இது கூட உருளைக்கிழங்கும் ஒரு ரெண்டு சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். மொச்சக்காய் இருந்தால் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மொச்சக்காய், காராமணிக்காய் எல்லாமே இந்த சீசன் இப்போது இந்த மார்கழி தை மாதத்துல தான் இந்த பச்சை காராமணி நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனாக்கா நம்மளுக்கு காஞ்ச காராமணி தான் கிடைக்கும். நம்ம ஊற வச்சு காரக்குழம்பு பண்ணுவோம். இது வந்து பச்சை காராமணி அப்படியே உரிச்சது, ஃப்ரெஷ்ஷு காராமணி காய் வாங்கி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி மட்டன் கூட சேர்த்து மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். இது கூட உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் நான் வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது சீசனில் மட்டும்தான் வைக்க முடியும். இது இல்லைனாக்கா நம்மளுக்கு இந்த காராமணி காயும் கிடைக்காது, மொச்சை காயும் கிடைக்காது. இப்போ மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். மட்டன் எப்படி வாங்கணும் அப்படின்னா, மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கணும். ரொம்ப குட்டி ஆடாக வாங்கினீங்கன்னா குழ குழன்னு சவ்வு மாதிரி இருக்கும். ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னா சக்கையாக இருக்கும், கவுச்சி ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மீடியம் சைஸ் ஆடு நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கறி வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன் மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு. இதை ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். குக்கரில் டைரெக்டாக போட்டு நான் வேக வைக்க போகிறதில்ல. அப்படி டைரெக்டாக நம்ம மட்டனை வேக வைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பூரா தண்ணியும் வெளியில் வெளியில் வந்து விழுந்துருது, ஸ்டவ்வும் வீணாயிடுது, குக்கர் மேலேயும் எல்லாம் வழிஞ்சி ஓடுது. அதனால் அதை தவிர்க்கணும் அப்படின்னா உள்ளே பாத்திரம் வச்சு நான் வேக வச்சுப்பேன். எப்பயுமே என்னோடய ஸ்டைல் வந்து உள்ளார பாத்திரம் வச்சு முக்கால்வாசி அப்படி தான் வேக வைப்பேன். எப்பயாவது தான் டைரெக்டாக வேக வைப்பேன், கொஞ்சமாக இருந்தால் மட்டும். இது ஒரு கிலோ மட்டனு கண்டிப்பாக பொங்கி ஊற்றும். இந்த மாதிரி கொஞ்சமாக உள்ளார தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே போகிற பாத்திரம் மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம் வந்து இந்த குக்கருக்குள்ளே போகும், அதனால் இதை உள்ளே நான் வச்சுக்கிறேன். இப்போ கழுவி வச்சுருந்த மட்டனை பூராத்தையும் இதில் போட்டுடலாம்.
தண்ணின்னு ஒன்றும் ஊற்ற வேண்டாம், அதுலேயே தண்ணி இருக்கும். வேகிறப்ப அதுவே தண்ணி விட்டுரும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நீங்கள் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா மட்டனையுமே இந்த கிண்ணத்துக்குள்ளே போட்டு தண்ணிக்குள்ளே வச்சாச்சு. இப்போ வேக வைக்கும்போது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. அது மாதிரி இந்த கறிக்கு கொஞ்சமாக உப்பு போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு கால்வாசி உப்பு போட்டால் போதும். அப்புறம் வந்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படியே லேசாக பெரட்டி விட்டுருலாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரட்டுங்க. அது குக்கருக்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி பிடிச்சிக்கிட்டு நல்லா கிளறி விட்டு வச்சுக்கோ. கிளற முடியலனாலும் பரவாயில்ல, அது வேகும்போது கலந்து போயிடும். இது மாதிரி இதை கிளறி விட்டுட்டேன். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். ஸ்டவ்வும் ஹையில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து குக்கரில் டைரெக்டாக போட்டு வேக வைக்கலாம் அப்படின்னா கூட வேக வச்சுக்கோங்க. நான் வந்து இதை கழுவ பயந்துக்கிட்டு தான் இந்த குக்கரில் உள்ளார ஒரு கப்பு வச்சு வைக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக போட்டு என்னோடது என் குக்கரில் வந்து வெளியிலலாம் பொங்கி வராது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டாச்சு. வெயிட்டும் போட்டு தான் ரெடியாக இருக்குது. இது வந்து எனக்கு வந்து பதினஞ்சு விசில் வந்தால் தான் என்னோடய குக்கரில் வேகும். அது மாதிரி நான் வேக வச்சு எடுத்துப்பேன். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வந்தால் வேகும் அப்படின்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. வேகலைன்னா கூட ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, கறி பிரிஞ்சு போயிடும். அதிகமாக வேக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம கரண்டி போட்டு கிண்டும் போது கறி வந்து தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். முழுசு முழுசு கறியாக இருக்காது. ரொம்ப வேகக்கூடாது, கரெக்டான பதத்துக்கு வேகணும். இல்லைன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நம்ம குழம்பு தாளிக்கும் போது மீதி அது வெந்துக்கும். அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு விசில் இதில் வைக்க போகிறேன். வச்சு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். பதினஞ்சு விசில் வந்துருச்சு. கறி வெந்திருக்கும். நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா சீ ஸ்டீம்லாம் வெளியில் போனோடனே தான் திறக்கணும். நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திறங்க. அந்த வெயிட்டை கூட கழட்டி வச்சிடலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. ரொம்ப குழையலை, கரெக்டாக வெந்திருக்கு. இது வந்து நம்ம குழம்பு தாளிக்கும் போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிருந்ததுன்னா நம்ம போட்டு கிண்டும் போது இந்த கறிலாம் பிரிஞ்சிரும். சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு. இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதை சூடு பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா மட்டும் சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கடலெண்ணெயோ உங்கள் விருப்பத்துக்கு ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன் நான். கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன், நல்லாயிருக்கும்.
தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை எடுத்து வச்சுருக்கேன், கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு வந்து ஒரு பத்து கிராம்பு எடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு கிலோ மட்டனு நல்லா அப்போ தான் வாசனையாக இருக்கும். வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், பிரிஞ்சி இலையும் எடுத்திருக்கேன், ஒரு நாலு பட்டை எடுத்திருக்கேன். இதை போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே கலந்தே எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நிறைய குழம்பு வைக்க போகிறேன், அதனால் எல்லாமே குவான்டிட்டி அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் அரை கிலோ மட்டன் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நான் வைக்க போகிற குழம்பு வந்து ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் வந்து அஞ்சு பேர் இல்லை, மூணு பேர் தான் இருக்கோம். இப்போ மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு இட்லிக்கும் இது ரெடியாக இருக்கும். இப்போ கூட இட்லி தான் ஊற்ற போகிறேன். இட்லிக்கு ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு சாப்பிட்டுட்டு மதியமும் சாப்பிடுவேன். கொஞ்சம் இருந்துச்சுன்னா நைட்டுக்கும் தோசைக்கோ இட்லிக்கோ தொட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வைக்க போகிறேன் மட்டன் குழம்பு. இட்லிக்கு சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு, மேட்சாக இருக்கும். சுட சுட இட்லி, சூடான மட்டன் குழம்பு, அதுவும் காராமணி பயிர் போட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மொச்சக்காய் போட்டாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். அது மதுரை ஸ்டைலில் இன்னும் நல்லாயிருக்கும். இதுவும் மதுரை ஸ்டைல் தான். ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். முழு பூண்டு ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் அளவு. ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி அப்படி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஐம்பது கிராம் இஞ்சி இருக்கும். ரெண்டையுமே இதை உரிச்சு வச்சுருக்கேன். அது தோலெலாம் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இதில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா குருமா நிறையா வைக்க போகிறேன் அப்படின்னு, அதனால் ஒரு அஞ்சு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். புளிப்பு கொஞ்சம் இருக்கும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இந்த தக்காளியோட புளிப்பு வந்து மட்டன் குழம்பை வந்து டேஸ்ட்டாக மாற்றிடும். இது நல்லா வேகணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்குவோம், அப்போ தான் சீக்கிரமாக வேகும்.
தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டை பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே போட்டுருங்க, ஒன்றும் மிச்சம் வைக்க தேவையில்லை. நான் சொன்ன அளவில் எல்லாத்தையுமே போட்டுருங்க. ஒரு கிலோ மெட்ட மட்டனுக்கு இது அப்படியே சரியாக இருக்கும். ஏன்னா செரிக்கும். நம்ம காரத்தை வேணால் மிளகாத்தூளில் கம்மி பண்ணிக்கலாம், ஆனால் இஞ்சி பூண்டு கரெக்டாக போட்டு விட்ருங்க. இது எல்லாத்தையுமே இதில் போட்டுறேன் நான். மட்டன்லாம் அடிக்கடி சாப்பிட்ணும், அப்போ தான் உடம்பு வந்து உறுதியாக இருக்கும். பிபி சுகர் இருக்கிறவங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க வேணால் சாப்பிட வேண்டாம். ஆனால் நல்லா இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாரத்தில் ஒரு நாளாவது மட்டன் நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடல் உறுதியாக இருக்கும். காலு கையெல்லாம் நல்லா உறுதியாக இருக்கும். எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவேன். ஒரு கப்பு காராமணி பயிறு. இப்போயே இது வெந்துடும். உருளைக்கிழங்கு கூடவே அதுவும் வெந்துடும். பச்சை மா காராமணி பயிறு உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச காராமணி பயிறு இல்லை, இது பச்சை காராமணி பயிறு. கடையில் விற்கும் பார்த்தீங்களா சந்தையில், அதை வாங்கி உரித்து வச்சுருக்கேன். ஏன்னா அதுதான் வேகும் டக்குன்னு. இது கூட காஞ்ச காராமணி பயிரை போட்டுட்டிங்கனாலோ ஊற வச்சு நம்ம நைட்டு ஊற வச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, காஞ்ச காராமணி பயிரை நைட்டு ஊற வச்சுட்டு காரக்குழம்பு தான் வைக்கலாம் குக்கரில் வேக போட்டுட்டு. இப்போ இருக்கிற டைமில் வேகாது, பச்சை தான் வேகும். ஃப்ரெஷ்ஷான காராமணி பயிர். இப்போ வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். அது கூட இருக்கிற தண்ணியையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழந்தைங்க வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த வேக வச்ச தண்ணியை எடுத்துட்டு இந்த சூப் மாதிரி தாளித்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருங்க. ஏன்னா குழம்பு போட்டு சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப காரமாக இருக்கும் இல்லைங்களா. அந்த சூப்பை எடுத்து ஊட்டி விட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்ல சத்து. நல்லா ஒன்றரை வயசுலேருந்து ஊட்டலாம். நல்லா மட்டன் சூப் எடுத்துகிட்டு இந்த வேக வச்ச தண்ணியை எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் மிளகு ஜீரகம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு கொதிக்க வச்சு தாளிச்சிட்டிங்கனாக்கா, பட்டைக்கிராம்பு போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி ஒன்றை போட்டு கரைச்சிக்கணும். கரைச்சி கொடுத்தீங்கன்னா சூப் மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா தெம்பாக இருப்பாங்க அவங்க. காலு கையெல்லாம் நல்லா உறுதியாக இருக்கும். நல்லா நடக்கிறதுக்கு ஓடுறதுக்குலாம் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க குழந்தைங்களாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். ரொம்ப வேண்டாம், குழம்புக்கு தேவையான தண்ணி, நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் இப்போ சேர்த்துருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் போட்டு வேக வச்சுருக்கேன். அது போக இன்னொரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி கவுச்சி குழம்புக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், மஞ்சள் பொடி நிறைய போடணும். அப்போ தான் கிருமி இல்லாமல் இருக்கும், வயிற்றுக்கும் ஒன்றும் செய்யாது, செரிக்கும்.
இப்போ தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகா பொடி போட்டு நான் ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து தனி மிளகாத்தூள் போட்டு குழம்பு வச்சு காமிக்கிறேன். இதுவும் வீட்லேயே அரைச்சது, ஃப்ரெஷ்ஷாக மிளகா வாங்கி காய வச்சு அரைச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன், ரெண்டு, மூணு. இது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிண்டிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அதே அளவுக்கு மல்லி, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதுக்கு மசாலான்னு நம்ம தனியாக வந்து அரைக்க தேவையில்லை. மட்டன் மசாலா எடுத்திருக்கேன், சக்தியில் எடுத்திருக்கேன் நான். இதுதான் நான் எப்பயுமே போடுவேன். வேறு மசாலாலாம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து இதுதான் பிராண்டடு, இதை நான் எப்பயுமே வாங்கி வாங்கி பழக்கமாயிடுச்சு. இது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டாலே நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக நம்மளுக்கு ஒன்று ஒரு டேஸ்ட்டு சாப்பிட்ணுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் அது மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து இந்த மட்டன் மசாலாவை நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஐம்பது கிராம் பாக்கெட்டு. இதில் பாதி போட்டுக்கிறேன். நீங்கள் அரை கிலோ மட்டன்னா அதுலேயும் பாதி குறைச்சிக்கோங்க. இல்லை நான் பாதி அளவுக்கு போட்டுப்பேன் நான். இதுலேயும் காரம் இருக்கும். அரைச்சி போட்டாக்கா அது ஒரு டேஸ்ட். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒன்று ரெண்டு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். இந்த உருளைக்கிழங்கும் காராமணி பயிரும் வேகணும். அரை மூடி தேங்காய் இதை வந்து எடுத்துட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இது கூட நம்ம ஒன்றுமே வச்சு அரைக்க தேவை கிடையாது. ஏன்னா நம்ம மட்டன் மசாலா போட்டுட்டோம். அதனால் தேங்காய் வந்து ப்ளைனாகவே அரைச்சிட்டு வந்து சாந்தா எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை இது கூட சேர்த்து விட்டுருவோம். இது நல்லா கொதிச்சு இறக்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் சேர்த்தா போதும். நல்லா கொதிச்சிருச்சு, அதனால் நான் சேர்க்குறேன். உடனே சேர்க்க வேண்டாம். வதக்கிட்டு தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, உடனே சேர்க்க வேண்டாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த பச்சை வாசனையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மிளகாத்தூள், மல்லித்தூள், நம்ம வந்து கரம் மசாலாலாம் போட்டிருக்கோம், இந்த மட்டன் மசாலாலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. தேங்காயை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா திக்கு கொடுத்துரும், இதோட பச்சை வாசனைலாம் போகாது. டக்குன்னு குழம்பு வந்து சுண்டி போயிடும். இது போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிரும். நல்லா சுரண்டுனா மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க, சரியாயிடும். எனக்கு கரெக்டாக இருக்குது. டக்குன்னு காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா லெமன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊற்றலாம். இல்லை வினிகர் வீட்டில் இருந்துச்சுனாக்கா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா அந்த காரம் டக்குன்னு போயிடும். உப்பு அதிகமாகிடுச்சுன்னா ரெண்டு உருளைக்கிழங்க வெட்டி போட்டிங்கன்னா உப்பெல்லாம் அது எடுத்துரும். உருளைக்கிழங்கு ரெண்டை கட் பண்ணி குழம்புல போட்டு ஒரு கொதி வந்தோடனே எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த எல்லா உப்புமே அந்த உருளைக்கிழங்கு இழுத்துக்கும். கருவேப்பிலை நிறைய போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. போட்ட காராமணி, உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துருச்சு. கறி வந்து நம்ம வேக முன்னாடியே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். அதனால் இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டாக ஒரு ஒரு வேலை செய்யணும். நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க மேலே, டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றுனீங்கன்னா. ஒரு அரை கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி தழையை தூவிக்கோங்க. தூவிட்டு இதை உடனே இறக்கக்கூடாது, ஸ்டவ்வை நிறுத்தக்கூடாது. சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை திறந்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எண்ணெய் மிதந்து அழகாக வந்திருக்கு பாருங்க. இப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் இல்லாத குழம்பு வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது நம்மளுக்கு. இதை எடுப்போம். இப்போ நல்லா சுட சுட இட்லி, சூடான இட்லிக்கு இந்த மட்டன் குழம்பு அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும், டெம்டிங்காக இருக்கும் சாப்பிட்லான்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சூடான இட்லி, நல்லா காராமணி பயிர் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இது மாதிரியே நீங்கள் செய்யுங்க. நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் போடுங்க, கரெக்டாக தான் இருக்கும் அது. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.